Hi friends, நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். நீங்கள் அதில் இருக்கக்கூடிய கதைகளை கேட்டுக்கலாம். அந்த நேரத்தில் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த கதையை கேட்டுட்டு அது சம்மந்தப்பட்ட கமெண்ட்ஸையும் சொல்லுங்கள். ஓகேவா? இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை டாக்டர் மு வரதராசனார் அவர்கள் எழுதிய வாய் திறக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு கிரைம் சிறுகதை. டாக்டர் மு வரதராசனார் அப்படிங்கிறது சுருக்கமாக அவர் வந்து மூவா அப்படின்னு சொல்லிட்டு அன்போடு அழைக்கப்படுபவர். மிகச்சிறந்த படிப்பாளி, அதே நேரத்தில் பெரிய ப படைப்பாளியும் கூட. ஓகேவா? ஸோ அவர் சம்மந்தப்பட்ட அறிமுகம் வந்து இன்னொரு கதையில் அவருடைய மற்றொரு வீடியோவில் நான் சொல்கிறேன். இப்போ சுருக்கமாக நான் சொல்லிடுறேன். பல பல்கலைக்கழகங்களில் பேராசிரியராகவும் அதே மாதிரி துணைவேந்தராகவும் இருந்திருக்காரு. எக்கச்சக்கமான கதைகள், நாவல்கள், கட்டுரைகள், இலக்கியம் சம்பந்தப்பட்டது, இலக்கணம் சம்பந்தப்பட்ட புத்தகங்கள் எல்லாமே நிறைய எழுதியிருக்காரு. அவர் எழுதின கதைகள் எல்லாமே நிறைய பல்கலைக்கழகங்களில் வந்து பாடமாக வச்சுருக்காங்க. இவர் சம்பந்தப்பட்ட அறிமுகம் இதோட நிறுத்திக்கிறேன். அடுத்த வீடியோவில் அவருடைய கதையை கொடுக்குறப்போ அவருடைய அறிமுகம் ரொம்ப டீட்டெயிலாக சொல்ல போகிறோம். அதில் கேட்டுக்கலாம். ஏன்னா அவர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறாங்க இல்லையா, டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிற மாதிரியான எக்ஸாம் எழுதக்கூடியதில் இவர் சம்மந்தப்பட்ட கேள்விகள் கண்டிப்பாக கேட்குறாங்க. ஓகேவா? வாய் திறக்க மாட்டேன் crime story by doctor Mu Varadarasanar. வாய் திறக்க மாட்டேன் சிறுகதை பை முவா. நீங்கள் எப்படி சாமி இங்கே வந்து சேர்ந்தீர்கள் என்று திகைப்போடு கேட்டான் அவன். இப்படித்தான், உன்னை போலத்தான் என்று அக்கறை இல்லாதவன் போல் பதில் சொல்லி முகத்தை அப்பால் திருப்பிக் கொண்டேன். என்னை மறந்துவிட்டார் போல் தெரிகிறது. நான் தெரியவில்லையா சாமி என்று அவன் கேட்டதும் திரும்பி பார்த்தேன். எனக்கு அவன் யாரென்றே தெரியவில்லை. ஒருவேளை அவன் என்னை அறிந்திருக்கலாம், பட்டணத்தில் பார்த்திருக்கலாம் என்று எண்ணினேன். நீ யார் தெரியவில்லையே அப்பா என்றேன். என்ன சாமி இப்படி சொல்கிறீர்களே, நான் உங்கள் பக்கத்து வீட்டிலே என்றான். எனக்கு அப்போதுதான் நினைவுக்கு வந்தது. பக்கத்து பங்களாவிலே அவனை அடிக்கடி பார்த்தது நினைவுக்கு வந்தது. அந்த வியாபாரியின் வீட்டிலே அவன் சில மாதங்களுக்கு முன்னே வேலைக்காரனாக இருந்தது நினைவுக்கு வந்தது. ஓ, நீயா அப்பா, சேப்பா ஐயர் வீட்டில் வேலை செய்து கொண்டிருந்தாயே. சரிதான், மறந்துவிட்டேன். பட்டணத்திலே எத்தனையோ பேரை பார்க்கிறோம், மறந்து விடுகிறோம் என்று நீட்டினேன். என்ன சாமி, எத்தனை நாள் என்னோடு பேசி இருக்கிறீர்கள்? ஆமாம் அப்பா, நான் தான் சொன்னேனே, மறந்து விட்டேன் என்று குரலாலே சரிபடுத்தினேன். ஆமா சாமி, நீங்க இங்கே எப்படி வந்து சேர்ந்தீர்கள்? மறுபடியும் ஏதாவது காந்தி சண்டையா என்று அவன் பழைய கேள்வியை புதிய வடிவத்தில் கேட்டான்.
காந்தி சண்டையெல்லாம் முடிந்து போய்விட்டது, இப்போது ஏதப்பா என்று பதில் சொல்லாமலே மறைக்க பார்த்தேன். அவனோ விடவில்லை. நேற்று கூட யாரோ சொன்னார்களே, பட்டணம் தமிழருக்கு சொந்தம் என்று காந்தி புது சண்டை போடப் போகிறாராம், வேறு நாட்டார் யாரோ அவர்களுக்கு வேண்டும் என்று கேட்டார்களாமே என்று அவன் அறிந்த அரசியலை என்னிடம் கொட்டினான். அதெல்லாம் ஒன்றுமில்லையப்பா, அப்படி பேச்சு இருக்கிறது அவ்வளவுதான். நம்ம பட்டணத்துக்கு யாராவது சண்டை போடுவார்களா? கட்டின பொண்டாட்டியை யாராவது கேட்டால் விட முடியுமா? கல்யாணம் ஆன பிறகு என் பொண்டாட்டியா உன் பொண்டாட்டியா என்று சண்டை போடுவது வெட்கம் அல்லவா என்று பழைய கேள்வியை மறைப்பதற்காக முயன்றேன். சரி, அது போகட்டும் சாமி, நீங்க இங்கே வந்ததுதானே எனக்கு எப்படியோ இருக்கிறது என்றான். இனிமேல் மறைக்கக்கூடாது என்று அப்போதுதான் உண்மையை சொல்லத் தொடங்கினேன். அந்த சிறைக்கு போய் சேர்ந்த மூன்றாவது நாள் நடந்தது இது. சிறைக்கு போய் ஒரு மாதம் ஆகிவிட்டபடியால் அவன் பழைய கைதியாக இருந்தான். எனக்கு அந்த இடத்தில் பழக்கம் மூன்றாம் நாள் ஆனபடியால் கொஞ்சம் புதியவனாக இருந்தேன். அதனால்தான் அவன் என்னை உற்று பார்த்து அடையாளம் தெரிந்து கொண்டு கேட்டான். அப்போதுதான் எனக்கு ஓர் எண்ணம் தோன்றியது. அவன் சிறை தண்டனை அடைந்ததில் இதுபோல் ஒரு காரணம் இருக்க வேண்டும் என்று தோன்றியது. அவனை உடனே கேட்டேன். அந்த பதிலும் எதிர்பார்த்தபடியே இருந்தது. அவன் வேலை செய்து வந்த இடம் பெரிய கள்ள மார்க்கெட்டு சூழல். தடபுடலாக செலவும் செய்வார்கள். கணக்கு வழக்கற்ற வருவாய்க்கும் வழி தெரிந்து தேடி குவிப்பார்கள். கள்ள மார்க்கெட் என்பது அவர்களுக்கு கைகண்ட மூலிகை போல. என்னுடன் கைதாகி இருந்தவன் படிப்பு இல்லாதவன், ஆகையால் தந்திரம் தெரியாதவன், கள்ள மார்க்கெட்டுக்கு பயன்படாதவன். உண்மையை மறைத்து பேச தெரியாத அவனை நம்பினால் அவர்களுக்கு இடர்தானே. அவர்களுடைய செல்வமும் செல்வாக்கும் என்ன வேண்டுமானாலும் செய்யும். அவர்களுடைய பெண்ணுக்கு திருமணம் செய்த போது நாற்பதாயிரம் ரூபாய் செலவு செய்தார்கள். நகை மட்டும் இருபதாயிரம். அன்றைக்கு ஒரு நாள் ஒரு வேளையில் குறைந்தது ஐயாயிரம் பேர் கல்யாண பந்தலில் சாப்பிட்டார்கள். நாங்களே பார்த்து வியந்தோம். எட்டு அவுன்ஸ் அரிசிக்கு ஏங்கி கிடக்கும் காலத்தில் ஐயாயிரம் பேருக்கு சோறு போட முடிந்ததே. ஆனால் பாவம், அந்த ஏழை பலியாகிவிட்டான். திருமணச் சாப்பாடு அரிசி திருட்டு வழியில் வந்ததல்லவா? அந்த வழக்கிலே தாங்கள் அகப்படாமல் அவனை தள்ளிவிட்டார்களோ என்னவோ தெரியவில்லை. பங்கீட்டு அதிகாரியும் போலீசாரும் திருமணம் முடிந்த எட்டாம் நாள் வந்தார்களாம். அப்போது அந்த ஏழையின் பெயரை சொன்னார்களாம். அவனுக்கு சம்மன் வந்ததாம். டேய், யார் என்ன கேட்டாலும் நீதிமன்றத்தில் வாயை மூடிக்கொண்டிரு. மூன்று மாதம் நான்கு மாதம் தண்டனை போடுவார்கள். பேசாமல் இருந்துவிட்டு வா, நாங்கள் பார்த்து கொள்வோம். உன் குடும்பத்தையும் காப்பாற்றுவோம். நீ வந்த பிறகு உனக்கு இருக்கும் கடனை தீர்த்து அந்த நிலத்தை உனக்கே திருப்பி கொடுத்து விடுவோம் என்று முதலாளி சொன்னாராம்.
வாயை திறந்து தப்பும் தவறுமாக எங்களை பற்றி ஏதாவது உளறி கொட்டினால் உனக்குத்தான் தொல்லை, ஆயுள் தண்டனை கிடைத்தாலும் கிடைத்துவிடும் என்று மிரட்டினாராம். இந்த உண்மையை அவன் வாயிலிருந்து வாங்குவதற்கு எவ்வளவோ பாடுபட்டேன். சாமி, யாருக்கும் சொல்ல வேண்டாம் சாமி, மறந்துருங்க என்று என்னை பார்த்து கண்கலங்கி கேட்டான். ஐயோ, அவனுக்கு இன்னும் பணப்பூசையில் நம்பிக்கை இருந்தது. அப்பா, நான் யாருக்கும் சொல்லவே மாட்டேன். ஆனால் ஒன்று சொல்கிறேன், இப்படி பயந்து பணப்பூசை செய்தும் பயனில்லையே. ஒரு குற்றமும் செய்யாத உனக்கு பதினைந்து மாத தண்டனை ஆகியிருக்கிறதே என்றேன். நான் என்ன செய்வேன் சாமி, தலைவிதி யாரை விட்டது என்றான். அப்பா, எப்படியும் சிறைக்கு வந்து விட்டாய், இங்கேயாவது எண்ணிப்பார். ஒன்றே ஒன்று சொல்கிறேன், பணமும் உனக்கு ஒரு தெய்வமாக இருக்கிறது. ஏன், உலகத்திற்கே பணம் தெய்வமாக இருக்கிறது. ஆனால் இந்த பண தெய்வத்தை சிலர் நம்புகிறார்கள், சிலர் பூஜை செய்கிறார்கள், சிலர் கைக்குள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பண தெய்வம் யாரை காப்பாற்றுகிறது தெரியுமா? நம்புகிறவர்களை அல்ல, பூசை செய்கிறவர்களையும் அல்ல, கைக்குள் அடக்கி வைத்திருப்பவர்களை மட்டுமே காப்பாற்றுகிறது என்றேன். உண்மைதான் சாமி என்றான் அந்த கைதி. தேசத்திற்காக சில முறை சிறை சென்று பல கைதிகளுடன் நான் பழகியிருக்கிறேன் அல்லவா, அதனால் உண்மைதான் சாமி என்று அவன் சொன்ன பதிலால் மனம் திருந்தி விட்டதாக நான் நம்பவில்லை. அன்று இரவு நல்ல தூக்கத்திலிருந்து கொசுக்கடி பொறுக்க முடியாமல் விழித்து கொண்டேன். என் புதிய தோழன் குரட்டை விட்டு கொண்டிருந்தான். ஒரு முறை வாய் பிதற்றினான். சாமி, எனக்கு நிலங்கூட வேண்டாம் சாமி, நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கள். என் பசங்கள் வயிற்றை பார்த்து கொள்ளுங்கள். எட்டு அவுன்ஸ் எட்டு அவுன்ஸ் என்று சொல்கிறார்கள். நீங்கள் சொன்னபடி கேட்பேன் சாமி, வாயே திறக்க மாட்டேன் என்று சொற்களை அரைகுறையாக பிதற்றிக்கொண்டே மறுபடியும் குரட்டை விட்டான். பண தெய்வமே, உனக்கு கண்ணில்லையா என்று சொல்லிக்கொண்டே நான் கொட்டாவி விட்டேன். வாய் திறக்க மாட்டேன் சிறுகதை முற்றும். கதை வாசித்தது உங்கள் ராஜசேகர்.